ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அவல் வச்சுட்டு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அவல் எடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளை அவலுக்கு பதிலாக சிவப்பு அவல் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ 3 தண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது ஒரு 1/4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அவல் வந்து நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போது இது ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறேன், அதையும் நம்ம சேர்த்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ வேறு ஒரு பவுலில் நம்ம அரைச்சதை மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ மாற்றி விட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த மாவை லைட்டாக லூஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக உப்பு எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காயை இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு துருவினா தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பல்லு பல்லாக கீறிட்டு நெய்யில் வறுத்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. கடைசியாக இது கூட ஆப்பச்சோடா கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஆப்பச்சோடா வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க, இது நம்மளோட விருப்பம்தான். இப்போ மாவு வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு ஆப்ப கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்குறாங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மிதமான தீயில் வேக வச்சுக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இப்போ முன் பக்கம் நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுட்டு அடுத்த பக்கத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் போல் மிதமான தீயில் வேகட்டுங்க. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இது இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லாவே வெந்து வந்திருக்குது. இப்போ இதே மாதிரி இருக்கிற மாவில் எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.